சிலருக்கு புத்தம் புது கார்ல ரொம்ப பிடிக்கும், சிலருக்கு பழைய காரை ரொம்ப பிடிக்கும். இதுல பிரபுதேவா எந்த ரகங்கிற ஆராய்ச்சி எல்லாம் நமக்கு அவசியம் இல்லாத விஷயம். நம்ம சொல்ல வந்த செய்தி வேறு. மும்பைல செட்டில் ஆகி பாலிவுட் படத்தை டைரக்ட் பண்ணி நடிச்சிட்டு வந்த பிரபுதேவாவுக்கு அங்க பிசினஸ்ல டல் அடிக்க தொடங்கினதால பேக் டு பெவிலியன். இப்போ மறுபடியும் கோடம்பாக்கத்துக்கே வந்துட்டாரு. ஏஎல் விஜய் டைரக்ஷன்ல தேவிங்கிற படத்துல நடிச்சவர் இப்போ யங் மங் சங்குங்கிற படத்துல கதாநாயகனா நடிச்சிட்டு இருக்காரு. எம் எஸ் அர்ஜுன் டைரக்ட் பண்ற இந்த படத்துல லட்சுமி மேனன் கதாநாயகியா நடிக்கிறாங்க. yung mung junk படத்தை தொடர்ந்து தனக்கு பொருத்தமான கதையை கேட்டுட்டு வந்த பிரபுதேவாவுக்கு ஒரு கதையும் செட் ஆகல. அதனால விஷால் கார்த்தி நடிக்கும் கருப்பு ராஜாங்கிற படத்தை டைரக்ட் பண்ற வேலையில ஈடுபட்டுட்டு வராரு. இந்த படத்தோட படப்பிடிப்பு விரைவில் தொடங்கப்பட உள்ள நிலையில் புதுமுக இயக்குனரான கர்ணன் இயக்கத்துல குலே பாகவலிங்கிற படத்துல நடிக்கிறார் பிரபுதேவா. அவருக்கு ஜோடியா ஹன்சிகா நடிக்கிறாங்க. ஜெயம் ரவியை வச்சு பிரபுதேவா இயக்கிய எங்கேயும் காதல் படத்துல கதாநாயகியா நடிச்சவங்க தான் ஹன்சிகா. அதற்கு பிறகு சிம்புவுக்கு காதலியாகி பிறகு முன்னாள் காதலியாகிட்ட நிலையில் இப்போ பிரபுதேவாவுக்கு ஜோடியா குலே பாகவலிங்கிற படத்துல நடிக்கிறாங்க. இந்த படத்துக்கு ஹன்சிகாவை கதாநாயகியா சிபாரிசு செஞ்சதே பிரபுதேவா தாங்கிறது ஒரு தகவல். இந்த தகவல் உண்மையா இருக்கும் பட்சம் மறுபடியும் முதல்ல இருந்தா.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.